எல்லாருக்கும் ராம்ஜியின் அன்பான வணக்கங்க. ஆமாங்க, இன்றைக்கி நாம் ஒரு ஸ்பெஷல் டேயை பற்றி பார்க்க போகிறோம். என்னடா ஸ்பெஷல் டேன்னு திடீர்னு சொல்கிறாரு ராம்ஜி அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு முன்னாடி 1983 தேனி நாடார் சரஸ்வதி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு ஒன்றா படித்த மாணவர்கள் ஒன்று கூடுற நாளுங்க அது. 40 வருஷத்துக்கு முன்னாடி எப்படியெல்லாம் நாங்கள் இருந்தோம், எந்த டெஸ்கில் உட்காந்து படித்தோம், யாரை என்ன பேர் வச்சு அடைமொழியில் கூப்பிட்டுக்கிட்டோம், எந்த ஆசிரியர் எந்த வகுப்பு எடுத்தாங்க, அவங்கள எப்படி நம்ம கமெண்ட்ஸ் பண்ணோம், எப்படியெல்லாம் அடி வாங்கினோம் அப்படின்னு நினைவு கூற இந்த நாள் போதாதுங்க. இந்த அற்புதமான நாளை ராம்ஜி ட்ரஸ்ட்டில் கொண்டாடுறதா முடிவு பண்ணி இந்த நாளில் கலந்துக்கக்கூடிய நண்பர்கள் ஒரு சுமார் 25 பேருக்கும், ராம்ஜி ட்ரஸ்டின் பயனாளிகள் 25 பேருக்கும் உணவை எங்கள் கூட படித்தவனும் திருச்சி மாநகராட்சியில் ஜூனியர் இன்ஜினியராக இருக்கிற நரசிங்கமூர்த்திங்கிற இந்த நண்பன் தான் எல்லா ஏற்பாடையும் செஞ்சுட்டு குடும்பத்தோடு வந்து எல்லாருக்கும் சாதம் பரிமாறி ரசித்து ருசித்து சாப்பிட்றத அவங்க ரசித்து, அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்ட இலையையும் அவங்களே எடுத்து போட்டு புண்ணியம் தேடிக்கிட்டாங்கங்க. இதுக்கெல்லாம் ஒரு மனசு வேணுங்க. ஆமாங்க, எங்கள் நண்பர்களெல்லாம் இன்றைக்கி ஒரு முடிவு எடுத்தோம். ஒவ்வொரு மாதமும் இதில் சேர்ந்த நண்பர்களெல்லாம் ஆளுக்கு ரூபாய் 500 சந்தா தொகையாக கட்டுறதாகவும், எங்கள் நண்பர்களுடைய குடும்பத்துக்குள்ளே ஏதேனும் ஒரு நல்லது கெட்டது நடந்துச்சுன்னா அந்த பணத்திலிருந்து அவங்களுக்கு உதவி செய்கிறதாகவும், மேலும் அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கையில் வேறு வேறு சேவைகள் செய்கிறதுக்கு இதை உதவியாக எடுத்துக்கிறதாகவும் ஒரு முடிவு எடுத்திருக்கோம். ஆமாங்க, இன்றைக்கி கூடினதே பெரிய விஷயம். அதுலேயும் இந்த ஒரு நல்ல திட்டத்தையும் நண்பர்கள் எடுத்துக்கிட்டதும் ஒரு பெரிய விஷயங்க. சாப்பாடெல்லாம் பார்த்திங்கன்னா வேறு லெவலுங்க. ஆமாங்க, பார்க்கும்போதே தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வேறு லெவலில் நல்ல சுவையான உணவு கொடுத்த நரசிங்கமூர்த்தி தம்பதியினர் தனது குடும்பத்தாரோட எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று நீடூடி வாழ எல்லாம் வல்ல பெரியநாயகி உடனுறை கைலாசநாதனை வேண்டி வாழ்த்துறோங்க. இந்த காணொளியை பார்த்துட்ருக்கிற நீங்களும் அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்குறேன்.
எதிர்பார்க்குறது என்னங்க, சொல்லிடுவீங்க நம்புகிறேங்க. அப்படியே வந்தவங்கெல்லாம் ஒரு நிமிஷம் திகைச்சு போயிட்டாங்க. நம்ம கூட படித்த வெங்கடபூபதியா இது, எப்படி இப்படியான ஒரு சேவையை செய்ய ஆரம்பித்தான் அப்படின்னு மெச்சுதலாக பேசிக்கிட்டாங்கங்க. பேசுனது மட்டும் இல்லைங்க, ராம்ஜி வளர்ச்சி குழு அப்படிங்கிற ஒரு குழுவையும் ஏற்பாடு பண்ணி வளர்ச்சிக்குரிய வேலையையும் அடுத்து தொடர்ந்து செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பள்ளி மாணவர்கள் அனைவரையும் ராம்ஜியினுடைய ஆலோசனை கமிட்டியில் சேர்த்துக்கிறதா ஒரு தீர்மானத்தையும் ramji trust முடிவெடுத்திருக்குதுங்க. ஆமாங்க, முன்னேற்றத்திற்கு உதவுற எல்லாருமே ஆலோசனை கமிட்டிக்குள்ளே வரலாங்க. அந்த ஆலோசனை கமிட்டியிலையும் சில முக்கிய உறுப்பினர்கள் அதை வழிநடத்துகிறதாகவும் முடிவெடுத்திருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் தேனி மாவட்டத்தினுடைய அரசு கேபிள் டிவி நடத்திட்டு வரவரும் அலிநகரம் கிராம கமிட்டியினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடியவருமான முருகன், கேபிள் டிவி முருகன் அந்த முக்கிய பொறுப்பை நான் செய்கிறேன் அப்படின்னு பொறுப்பெடுத்திருக்கிறாருங்க. கிட்டத்தட்ட 13 வருஷமாக ramji trust ரொம்ப கடினத்துவத்தோடு கடந்து வந்த காலம் மாறப்போகுதுங்க. ஆமாங்க, ராம்ஜின்னு பேர் வச்சாலே அந்த 14 ஆண்டு வனவாசம் முடிஞ்சு அதுக்கப்புறம்தான் பட்டாபிஷேகம் நடத்தணும் அப்படின்னு முடிவு இருக்கும் போல் தெரியுதுங்க. இதுவும் அப்படித்தானுங்க. 13வது ஆண்டு இப்போ கொண்டாட போகுதுங்க. முடிஞ்ச உடனே 14வது வருஷம் ஓஹோன்னு வரப்போகுதுங்க. ஓஹோ அப்படிங்கிறத வேறு மாதிரி நினச்சிடாதீங்க. சேவையில் முதன்மையாக வரப்போகுதுங்க. லேட்டாக வந்தாலும் நண்பர்கள் லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிறாங்க. ராம்ஜி ட்ரஸ்ட்டை அப்படி கை கொடுத்து தூக்குவாங்க அப்படிங்கிற முழு நம்பிக்கை எனக்கும் இருக்குதுங்க. நீங்களும் அதுக்காக கொஞ்சம் கடவுள்கிட்ட வேண்டுதல் செஞ்சுக்கோங்க. நண்பன் நரசிங்கமூர்த்தியும் அவன் தொடர்பில் இருக்கக்கூடிய இன்னும் நல்ல பெரிய லெவலில் இருக்கக்கூடிய நண்பர்களையும் கூப்பிட்டுட்டு வந்து காமிக்கிறேன்னு உறுதியளிச்சிருக்கிறானுங்க. நல்லதே நடக்கும்னு நம்புகிறேங்க.
ஆ.
நாங்கள் ஒன்று கூடி மகிழ்றது ஒரு பக்கம் இருந்தாலுங்க, எங்கள் கூட இருக்கிற பெனிஃபிஷரிஸோடைய அட்டண்டர்ஸ், அந்த தாய்மார்கள், மீனாட்சி அம்மா, ராமத்தாய் அம்மா, கருப்பாய் அம்மா, செல்வ கணபதியோட அம்மா, அப்புறம் முக்கியமாக சொல்லப்போனால் எங்கள் அட்டண்டர் வீரமணிங்க ஓடி ஓடி எங்களை கவனிச்சாருங்க. இலை எடுக்கிறதுலேருந்து உணவு பரிமாறுற வரைக்கும் ரொம்ப சிறப்பாக செஞ்சு முடித்தாங்க. உண்மையிலேயே ரொம்ப மன நிறைவான நாளுங்க. வாழ்நாளில் இப்படி ஒரு நாளை சந்தித்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. நீங்களும் இந்த சந்தோஷத்தில் பங்கெடுத்துக்குவீங்கன்னு நினைக்கிறேங்க. வாங்க ராம்ஜி ட்ரஸ்ட்டுக்கு பாருங்கள், நாங்கள் செய்கிற சர்வீஸு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் கூட இருங்க. ரொம்ப சந்தோஷங்க. எல்லாம் மன நிறைவாக அறுசுவை சாப்பிட்டு முடித்த உடனே அப்படியே நண்பர்கள்லாம் சேர்ந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணலான்னு உட்காந்துங்க. பெரிய டெக்னிக்கல் கேமரா இல்லைங்க, என்னோடய இந்த மொபைல் கேமராலேயே எடுத்ததுனால வெளிச்சம் கொஞ்சம் பற்றாக்குறையாக இருக்குதுங்க. அடுத்தடுத்த லெவலில் நாங்கள் இதை சரி செஞ்சுக்கிற முயற்சி பண்ணுறோங்க. காணொலியை பார்த்ததுக்கு நன்றிங்க. பகிருங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி நன்றி நன்றி.